எப்பயுமே உள்நோக்க பயணம். உள்நோக்கம்னா தன்னுடைய சுயநலம் கிடையாது. நம்மளை சுற்றி ஏன் இப்படி இருக்கு, அம்மா ஏன் இப்படி இருக்கிறாங்க, குடும்பம் ஏன் இப்படி இருக்கு, நம்ம வாழ்க்கை ஏன் இப்படி இருக்கு, எதிர்காலம் எப்படி இருக்க போகுது அப்படின்ற ரொம்ப ரொம்ப டீப் திங்கிங், ரொம்ப ரொம்ப ஆழ்மன கவலை, ரொம்ப உள்ளார்ந்த நினைப்பு, உள்ளார்ந்த யோசனை, உள்ளார்ந்த கவலை, இதை பற்றி சிந்திக்கக்கூடிய மீனராசிக்கு இதெல்லாம் கொஞ்சம் கலட்டி வச்சுட்டு நம்ம நமக்காக வாழ்வோம். நம்ம அவங்க இவங்கன்னு எல்லாரையும் போட்டு எல்லாரையும் போட்டு குழப்பிக்கிட்டு ஒரு முடிவு எடுக்கிறோம், அது வேண்டாம், சில விஷயத்தை தூரம் வைப்போம் அப்படின்னு ஒரு தைரியத்தை கொடுக்குற மாதிரி குரு வருவார். நான் என்ன சொல்றேன், தைரியத்தை கொடுப்பார் என்று சொல்லலை, தைரியத்தை கொடுக்குற மாதிரி குரு உங்களை என்ன பண்ணுவார், கிரியேட் பண்ணுவார். அப்போ என்ன ஆகும், ஓவர் கான்ஃபிடென்ட் லெவல் வரும். அப்பா நம்ம வந்து ஜெயிச்சிருவோம், நம்ம தன்னம்பிக்கையா போராட போறோம், நம்மளை சுத்தி நல்லதா இருக்க போகுது, நம்மளை சுத்தி நல்லவங்களா இருக்க போறாங்க, நல்லதா நாலு விஷயம் பேசுறாங்க, நல்லவர்கள் என்னோட பயணம் பண்றாங்க, எனக்காக இவங்கெல்லாம் தூணா நிப்பாங்க. ஏன்னா உங்களுக்கு எப்பயுமே பிரச்சனை எப்படி வரும்னா, இறைய போட்டதுக்கு அப்புறம் மேல இருக்கிறது தூண்டிலுங்கிறது அப்புறம் தான் தெரியும், வலைய போட்டதுக்கு அப்புறம் வெளியில இருக்கிற ஆள் வேற ஆளுங்கிறது அப்புறம் தான் தெரியும். சிக்க போறங்கிறதே தெரியாமல் சிக்கிக்கக்கூடிய சூழ்நிலையை வக்கர குரு உருவாக்குவார் மீனராசிக்கு.